ஏங்க, ஏங்க!
என்ன லட்சுமி, இன்னைக்கு பூ பறிக்க ஆள காணலையே?
ஆமாக்கா, வீட்ல வேலை நிறைய கிடந்துச்சு. இந்த மாடு வேலை வேற பார்க்கணுமா? அத முடிச்சுக்கிட்டு ஒரு இடத்து வரை கிளம்ப வேண்டி இருந்துச்சுனால நான் வரலக்கா.
எங்க போற? தூரமா பெரட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஒரு பிள்ளைக்கு பேர் வைக்க ஃபங்க்ஷன் நடக்கு, அதுக்கு தான்.
பேர் வைக்கிறதுக்கெல்லாம் எல்லாரையும் கூப்பிடியாவளா? எந்த ஊரு?
தளவாய்புரத்துலக்கா.
உங்க சொந்தமா?
இல்ல இல்ல, தெரிஞ்சவியதான்.
அப்படியா, சரி சரி. ஒத்தையில கிடந்து பூவை பறிச்சுட்டு கிடக்கான்.
என்னக்கா, அவியல காணலையே, அதுதான் தேடி வந்தேன். அவியலும் என் கூட வாரேன்னு சொல்லியிருந்தாவ.
ஒத்தையில பூ பறிச்சுட்டு கிடக்கனால இன்னும் பறிச்சு முடியல பாத்துக்க. இப்போ வண்டி வந்துரும்ல, கொடுத்துட்டு ஓடி வந்துருவான். அவன் கீழே தோட்டத்துல எல்லாம் நிக்கான். எங்க தோட்டத்துல உள்ளதெல்லாம் நான் முடிச்சிட்டேன். மொத வண்டியில கொடுத்து விட்டுட்டேன். இது ரெண்டாவது இப்போ பறிச்சிருக்கு பாத்துக்க.
அப்படியாக்கா, எத்தனை கிலோ?
25 போல வந்திருக்கு பாத்துக்க.
அடியா, கிலோ 800 ரூபால?
ஆமா ஆமா, நான் பறிக்கிறதுக்கு ரெண்டு ஆளுல விட்டுருக்கேன். நீங்க தான் சம்பளம் கொடுக்கணும்ட்டு ஒரு ஆளை கூட விடலையே. நீங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து பறிக்கிறீங்க. அது நீ இன்னைக்கு வராம போயிட்டா.
ஏக்கா, உங்களுக்கு பெரிய தோட்டம்ல, ஒத்தையில பறிக்க முடியாது. எங்களுக்கு இருக்கதே கொஞ்சோண்டு இடம் தான். அதுல கிடந்துக்கிட்டு எத்தனை பேரக்கா கொண்டு விடறதுக்கு? அதனாலதான் நாங்களே பறிச்சுக்கிட்டோம்னு பறிப்போம். இன்னைக்கு அவிய கொஞ்சம் நேரத்தே தான் போனாவ, நான் வராதுன்னு. பறிச்சுட்டு வந்துருவாவ.
ஆ சரிம்மா, அங்க போய் நிக்கேன். வண்டி வந்தோன்னா கொடுத்து விடணும்.
ஆட்டுக்கா போங்க. ஏதாவது கொஞ்சம் நல்ல சேலையை உடுத்துட்டா போதும், உடனே எங்க போறேன் எங்க வரேன்னு எல்லாத்தையும் அறிஞ்சிடணும். நாமளும் இப்படி யார்ட்டையும் கேட்கவே மாட்டேன். அதே மாதிரி மத்த வேலை இருக்க வேண்டியதானே, எதுக்கு இப்படி அறியணும்னு நினைக்காமன்னு தெரியலம்மா. எம்மா, அழகா இருக்கியே மக்களே. அப்படியாம்மா? அதுதான் கேட்க வந்தேன். நீங்க வாங்கி தந்ததுல? ஆமா, அம்மைக்கு இந்த கலர் நல்லா பிடிச்சிருந்து, அதான் எடுத்துட்டு வந்தேன். பிள்ளை நல்ல மார்க் எடுத்திருக்கா, ஏதாவது வாங்கி கொடுக்கணுமேனு. உனக்கு பிடிச்சிருக்குவா? ஆ, பிடிச்சிருக்குமே. அப்பா எங்க? போமா? அப்பா இன்னும் வரல மக்கா, அதான் பாத்துட்டு நிக்க பாத்துக்க. எங்க, இங்க இல்லையேம்மா, கீழ தொடந்து போயிட்டாங்களோ? ஆமா மக்கா, இப்பதான் லதா பாட்டி வந்தாவ. அவ ஏதாவது சொன்னாவ பாத்துக்க. சரி, இப்ப நீங்க போவே நிக்கிறீங்களா? இல்ல இல்ல, ஃபோன் பண்ணிக்கிடலாம். ஆ, சரிம்மா.
அண்ணா நிக்கிறது லட்சுமி மாதிரி இருக்குது. லட்சுமி, ஏ லட்சுமியா!
ஆமா. எங்க, வாங்க வாங்க.
என்ன லட்சுமியா, சேலை அழகா இருக்குவ.
எப்ப எனக்கு?
நீ எப்பவுமே அழகுதான் மக்களே.
சீக்கிரம் போய் பரப்பிடுங்க, போவோம்.
இத வண்டியில ஏத்தி விடணும்ல லட்சுமி, அதுக்கப்புறம் தானே வர முடியும். வண்டி வரட்டு.
வண்டி இப்ப எங்க வரும்? ஆமா, ஒரு அரை மணி நேரம் ஆகுமாங்க வண்டி வரணும்னா. இந்த லதாக்கா அங்க நிக்காவ, வீட்டை கொடுக்க சொல்லுங்க. எடை போட்டுட்டீங்களா?
ஆமா, 30 கிலோ.
பரவாயில்ல பத்தியலாங்க, நேரத்துக்கு இன்னைக்கு நிறைய வந்திருக்கலாம்.
ஆமா லட்சுமி, பரவாயில்ல பாத்துக்க.
ஓடி போய் வீட்டை கொடுக்க சொல்லிட்டு துணியை மாத்திட்டு வாங்க, போவோம்.
ஆட்டாட்டு பாரு.
எப்ப கனமா இருக்குமா?
பூ எங்க மக்கா கனமா இருக்கும்? கனமெல்லாம் இல்ல.
ஆட்டுப்பா.
இன்னும் வந்துரு.
வா மக்கா, அதுல போய் இருப்போம். அப்பா இனி பரப்பிட்டு வரணும்னு ஒரு 10 நிமிஷம் ஆகும் பாத்துக்க. ஆ, சரிம்மா.
ஏங்க, எதுக்கு போட்டு இப்படி கீங்கீன்னு அமுக்கிட்டே இருக்கிறிய? ராணி அக்கெல்லாம் அலறி அடிச்சு ஓடி வர போறாவ. ஏ உமா, நீ யாராயிட்டோ? வந்துட்டேன் வந்துட்டேன். ஒண்ணும் யாரும் அவளக்க இவிய சும்மா கடந்து ஹார்ன் அடிச்சுட்டு கிடக்காவ. நான் அதான் சொல்லிட்டு இருக்கேன், எல்லாரும் பயந்து ஓடி வரதுக்கான்னு. அப்படியா, சும்மா தான் அடிச்சானே? சரி, எப்படியும் கிளம்ப வேண்டியதுதானே.
ராணியக்கா, அப்பமே பரப்பிட்டுட்டேன். இவ போய் கார் எடுத்துட்டு வாங்க எடுத்துட்டு வாங்கன்னு இப்ப கிளம்பாம இப்படி நின்னுட்டு இருக்கா. சரி, காருக்குள்ள எவ்வளவு நேரம் இருக்குது? அதான் ஹார்ன் அடிச்சிட்டு இருந்தேன்.
நீ சொல்லியது கரெக்ட் தான் செல்வா. நீ படபடன்னு ஏறி உள்ள இருந்துருவா. நாங்க அப்படியா அந்த பிள்ளைகளெல்லாம் ஏத்தி தள்ளிட்டு வரதுக்குள்ள பிந்திருவல.
பிள்ளைக்கு ஏதாவது ஒரு துவாசையும் பாலும் கொஞ்சம் எடுத்துட்டு வான்னு சொன்னேன். இதை செய்யறதுக்கு இவ்வளவு நேரமா கோய்வா?
நீங்க வந்து அப்ப தோசை சுட வேண்டியதுதானே? சரி இருக்கட்டும் உமா, அவன் நடந்து சண்டை போட்டு கிடக்கிறதுக்கு நம்ம ஏறி போயிடலாம். யார் யாரு உங்க பிள்ளைகள் எங்கக்கா? இன்னும் வாராளுமா, கடைசி ஒருக்கா கண்ணாடியில போய் மூஞ்சி பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காள்வ. <laughs> அப்படியா? ஆமா, விட்டா ஒரு கண்ணாடி தொங்க போட்டுட்டே அலைவாள் விளையாட்டு இருக்குடி. இந்த வயசுல அப்படிதாங்க இருக்கும். ஆமா பாத்துக்க. ஏமா வந்துட்டேன். உங்க அம்மா சொன்னதெல்லாம் கேட்டமக்கா? இல்ல, என்ன சொன்னவ? உமா நீ வேற சும்மா இரு, போகும்போது சண்டை போட்டுருவா மாதிரி. சொல்லுங்க அத்தை, என்ன சொன்னவ? ஒண்ணு இல்ல மக்கா, சொல்ல மாட்டேன்னு தெரியும். எப்படிப்பட்ட ஆள்வலா நீங்க? தோழிகள்ல ஒண்ணுக்குள்ள ஒண்ணு விட்டு கொடுப்பீங்களா நீங்க? ஆமா, பையன் எங்க? அவன் இன்னும் உள்ளதா இருக்கான். அவன் எப்ப மடியில கீழ இருக்கான் பாரு. அப்படியா?
நானும் வந்துட்டேன்.
சரி மக்கா, கார்ல ஏறுங்க. ஏங்க, அந்த கார்ல அந்த கதவை பூட்டிட்டு ஏசிய போட்டு விடுங்கங்க. அப்பந்தானே போக போக நல்லா குளிரும்.
ஆட்டு ஆட்டு போடி, நீங்க ஏறுங்க முத.
கார்லயே எல்லாரும் சேர்ந்து போறீங்க, போங்க போங்க. நான் கேட்டதுக்கு எங்க ஃபேமிலி தனியா போறோம், உங்க ஃபேமிலி தனியா போறோம் இப்படி சொல்லிட்டாவுமா? இப்ப எல்லாரும் சேர்ந்துலாம் கும்மால அடிச்சிட்டு போறாவ. சந்தியலுக்கு அப்பாயே போகல. போட்டு போட்டு.
என்ன பரப்பிட்டாச்சா?
பார்த்தா எப்படி தெரியுது? கிளம்பியாச்சு.
ஆட்டு ஆட்டு நில்லு வாரி.
ஆமா, தெரியாம தான் கேக்கேன். வீட்ல காலையில ஒரு டீ போட்டு தரேன், சாப்பிடும்போது ஒரு டீ கேக்குறிய போட்டு தரேன். இதுக்கப்புறமா என்னத்துக்கு போய் குடிக்கணும்? இப்படி டீயை குடிச்சு குடிச்சு உடம்புல இருக்க அவ்வளவு உறுப்பு தான் கெட்டு போவோம்.
நீ என்ன வேணா சொல்லு, ஒரு நாளைக்கு 10 டீ குடிக்காம என்னால இருக்க முடியாது. வேற ஏதாவது பேசணும்னா பேசு.
கிறுக்குதான் பிடிச்சிருக்கோ என்னம்மா? ஏதாவது ஒண்ணுன்னு அந்த ஆஸ்பத்திரியில எல்லாம் வச்சு பாக்குறது யாரு? நான் தானே அலையணும் லோலோன்னு.
டீ குடிக்கிறதுனால என்ன ஆகும்? பேசாம தூரப்போ, பரப்பிட்டு வாரேன்.
ச்சே, ஏன் தான் இப்படி இருக்காருமா? இந்த மியானாமணிக்கு கிளம்புனால என்னதான் தெரியலையே. ஏ சியானா, லிப்ஸ்டிக் எங்க? ஏம்மா, லிப்ஸ்டிக் எடுத்து கொடுங்க.
ஏமாக்கா, அவ வெளியே கிடந்து அலறிட்டு கிடக்கா, நீ இங்க இருந்து இப்ப லிப்ஸ்டிக் கேட்டுட்டு இருக்கா? அவ காதுக்கு மட்டும் இப்ப உளனும் செவிட்ட திருப்பி விடுவா.
நான் வாங்கி வச்ச லிப்ஸ்டிக்கை அம்மா எடுத்து போட்டுட்டு அதே பேக்குக்குள்ள வச்சுக்கிட்டாவப்பா. நான் என்னதுப்பா போடுவேன் வெளிய போகும்போது?
உங்க அம்மைய மாதிரி பழக்கம் பழவாத. லிப்ஸ்டிக் எல்லாம் போடணும்னு கட்டாயம் கிடையாது. எனக்கெல்லாம் இப்படி போடிய பிள்ளைகளை பிடிக்கவே செய்யாது.
மாரி, அம்மையை மட்டும் உங்களுக்கு எப்படி பிடிச்சி?
நல்ல கேள்விதான். நான் அவளை பொண்ணு பார்க்க போகும்போது எவ்வளவு அமைதியா இருந்தா தெரியுமா? சாந்த சொரூபமெல்லாம் இருந்தா. இப்படி லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு மேக்கப் போட்டுட்டா இருந்தா. இப்ப இருக்க மாதிரி மிந்தி இருந்தானா இவளெல்லாம் யார் யார் எடுத்து பாத்துருப்பா?
ஓஹோ, இப்ப நானும் அப்படி இருக்கணுமாப்பா?
என்ன நீ போங்கம்மா, அம்மை மொபைல் ஒரு சொல்லு கேட்கறது கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் வரட்டு, கோவம் தலைக்கேற அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் மாட்டுவிய பாரு.
போங்கப்பா. சரி, லிப்ஸ்டிக் இல்லையே. சரி, போவோம். எம்மா வெளிய வாராளா? இத்தனை சத்தம் கொடுத்த பிறகு வாரேமான்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேக்கா பாரு. எம்மா வந்துட்டேன். எங்கடி போனா? எத்தனை சத்தம் கொடுத்திருக்கேன், ஒரு சத்தத்துக்காவது பதில் தந்தியா? லிப்ஸ்டிக் காணோம்னு தேடிட்டு இருந்தம்மா. என் லிப்ஸ்டிக் எங்க? எந்த லிப்ஸ்டிக்? உனக்கு லிப்ஸ்டிக்ல யார் வாங்கி தந்தா? எம்மா, ஒருக்கா கன்னியாகுமரி போகும்போது ஒரு 20 ரூபாய்க்கு ஒரு லிப்ஸ்டிக் வாங்கி வச்சோம்ல. அதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டேன் டி. இப்படி சீப்பா உள்ளதெல்லாம் யூஸ் பண்ண கூடாது மக்களே, வாயில புண்ணு வந்துரும். அதனால தான் அதெல்லாம் தூக்கி போட்டேன் பாத்துக்க. அம்மா வச்சிருக்க லிப்ஸ்டிக்லாம் ஒண்ணே 500 600ன்னு வரும். என் கூட தரையும் போட்டுக்கிட்டியா? இல்ல வேண்டாம், நீங்க வாயில போட்டிருப்பீல்ல, அதெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். அப்ப போவா.
கிளம்பிட்டேன், போமா.
எங்க என்ன இது?
என்னது என்ன இது?
துணியா கேட்டேன், ஒரு மாதிரியில போட்டு வந்திருக்கிறியே.
ஆமா, மிந்தியே உள்ளது உள்ளே இருந்துச்சு. நல்லா இருக்குவா? நம்ம முருகனையும் போட்டிருப்பாவில்ல, அதே மாதிரி நம்மளும் போட்டுட்டு போவோம் தான். நீ தானே நல்ல பெரிய இடம், நல்ல டிப்டாப்பா வரணும்னு சொன்னா காலையில.
சொன்னேன், அதுக்கு நீ இப்படி ஆளே வேற மாதிரி இருக்கிறியே. ஆமாப்பா, சந்தியலுக்கு அப்பா மாதிரியே இருக்கிறியே.
பரவாயில்ல மக்கா, இருந்துட்டு போட்டு வா, நல்லா தானே இருக்குது.
ஆ, நல்லா இருக்கு.
அது போதும் நம்மளுக்கு. இங்க நின்னா வண்டி சுட்டுறோன்னு எங்க ஓரமா ஒதுக்கி வச்சிருக்கேன். வா வந்து யாரு வா.
இந்த ஓட்டடப்பா எலிவரட்டில போறதுக்கு இப்படி மினிக்கிட்டு போக வேண்டியதா இருக்கு. என்ன கொடுமை.
அப்ப நீ நடந்து வா.
அப்படி சொல்லுங்கப்பா.
பாரு மக்கா, உங்க அம்மா எப்படி பேசியான்னு.
அதான்.
வாங்க வாங்க போலாம்.
எங்க இந்த இடம்லாம் பார்க்க என்ன அழகா இருக்கு பத்தியலா?
என்ன கேக்கா சின்ன பொண்ணு?
நம்ம இப்படி வெளிய எங்கேயாவது போகும்போது இந்த பைபாஸ்ல எல்லாம் இருக்கும்ல, சர்க்கஸ் ஊஞ்சலாடி வச்சு கடை இருக்கும்ல, அந்த கடையில போய் சாக்லேட் வாங்கி திங்கிறதுக்கு மாதிரி எங்க விளையாடுறதுக்காண்டி கேக்கா.
அப்படியா மக்களே, அத கேட்டா.
இங்கெல்லாம் அந்த கடை வராது. இங்க இருங்க, ஏங்க ரெண்டு பேரும் யாரு நிக்காள்வ?
நான் என்னன்னு சின்ன பொண்ணு பார்க்க முடியும்? மாதிரி கார் ஒரு தெசுமார பெய்யும், உட்கார சொல்ல ரெண்டு பேரையும்.
எட்டி உட்காருங்க.
மம்மி, நான் உட்கார்ந்துட்டேன். இந்த லியா உட்கார மாட்டேங்கா.
எல்லியா
நான் உட்கார மாட்டேன்.
உட்காருல இந்த பாதி வழியில இறக்கி விட்டுட்டு பெருமத்துக்க. நின்னா அப்பா திடீர்னு பிரேக் போட்டா கீழே விழுந்துருவாமாக்கா. அதுக்கு தானே உட்காருன்னு சொல்ல, உட்காரு.
சரி, உட்கார்ந்துட்டேன்.
அப்படி நல்ல பிள்ளையா இருங்க ரெண்டேரம். உமா வீட்டுல கிளம்பிட்டாவளா என்னன்னு தெரியலையேங்க. ஒரு போன் அடிச்சு பாக்கட்டா?
அடி அடி.
என் ஹேண்ட்பேக்க காலுக்கடியில கொண்டு போட்டிருக்கேன், அது மேலேயே சவுட்டி மிதிச்சு உட்காந்தாச்சு. உமா நம்பரு எடுத்துட்டேன்.
ஆ, சின்ன பொண்ணு சொல்லு, கிளம்பிட்டீங்களா?
வந்துட்டே இருக்கோமா. நீங்க எதுக்கிட்ட வந்திருக்கிறீங்க?
நாங்க இப்ப கடையலூர் தாண்டி வாரோம். நீ எதுக்கிட்ட போயிருக்கா சின்ன பொண்ணு?
நாங்க எங்க வந்துட்டு இருக்கோம்னு எனக்கே தெரியலையே. ஒரு நிமிஷம் இரு. எங்க நம்ம எதுக்கிட்ட போயிட்டு இருக்கோம்?
நம்ம தாளப்பட்டி பக்கத்துல போறோம் பாத்துக்க. அவ்வளவுதான், 10 நிமிஷத்துல போய் சேர்ந்துருவோம்னு சொல்லு.
சரிங்க. உமா ஏதோ தாளப்பட்டி அமத்துக்கா, 10 நிமிஷத்துல போய் சேர்ந்துருவோம்.
அப்படியா? எங்க நம்ம போய் சேர எவ்வளவு நேரம் ஆகும்?
நம்மளுக்கு ஒரு காமன் நேரம் ஆகும் பாத்துக்க.
மாமா ஃபாஸ்டா ஓட்டியாவ,
அப்படியே மக்கா, ஃபாஸ்டா தெரியுது.
ஆமா, நல்ல ஸ்பீடா போறியா, ஆனா நல்லா இருக்குது.
எங்க அப்பா எப்பவுமே இப்படிதான் ஓட்டுவாவ. சின்ன பொண்ணு, நாங்களும் ஒரு கால் மணி நேரத்துல வந்துருவோம்.
ஆ சரி உமா. சந்தியாளுக்கு சத்தம்லாம் கேக்குது, எல்லாருமா கார்ல வரிய?
ஆமா, ராணி அக்கா வீட்ல இருந்து ராணி அக்கா, சந்தியா, சர்மி எல்லாரும் என் கூட தான் வாராவ. நாங்கெல்லாம் ஒரே கார்ல தான் வாரோம்.
ஜாலி தானடே. அப்ப அந்த அண்ணன் எங்க? அண்ணன் கூட தானே வாரேன்னு சொன்னாவ ஃபர்ஸ்ட். வசந்தி உங்க கூடயே வரவ?
வசந்தி அக்கா எங்க கூட வரல, அவிய பைக்ல தான் வாராவ. நாங்களும் ராணி அக்கா வீட்லயும் மட்டும்தான் வாரோம். அந்த அண்ணனுக்கு எங்க வேலை இருக்குவான், போயிட்டு மாதிரி அப்படியே வந்துருவாங்களாம். அதனால கார்ல போவோம்னு அந்தால வந்தாச்சு.
சரி, லட்சுமி அக்கா தான் பாவம், என்ன நீ வரவள தெரியல, அவகிட்ட கேட்கவும் இல்ல.
யாரு, லட்சுமி அக்காயா? அவ அவ மாப்பிள்ளை கூட சேர்ந்து வருவா. சொல்லு உமாவிட்ட. அப்படியே அந்த அண்ணன் வாராவலாம், அவிய சேர்ந்து வந்துருவாங்களாம்.
ஆ, ராணி அக்கா கேட்டாவ்ளோ? பரவாயில்ல, மிந்தியெல்லாம் அந்த அண்ணன் வரைய மாட்டவ எங்கனாலும், இப்ப கூட வாரா அவதியா?
ஆமா, குடிக்காட்டாலே ஒரு மனுஷன் முழு மனுஷன் ஆயிருவாம்ல. இப்பந்தான் அந்த அண்ணை பாக்கிறதுக்கு நல்லா இருக்காவ, எல்லாம் செய்யாவ, நல்லா எங்கனாலும் கூட போறாவ. மிந்தி கண்டுக்கிட்டே மாட்டாவல்ல.
யாரட்டி சொல்லியாவ?
பூமாரிக்கு அப்பாய.
ஓ சரி சரி. இப்ப அந்த மாமா குடிக்க மாட்டாவ்ளோ?
ஆமாடி, பூமாரி நல்ல மார்க் எடுத்தோன்னு மாறிட்டா பாத்துக்க.
ஆ
சரி சின்ன பொண்ணு, அங்க வந்து பேசிக்கிடுவோம், வைக்கட்டா?
ஆட்டு ஆட்டு பை.
இப்போ லட்சுமி அக்கா வீட்லயும் மாதிரி வசந்தி அக்கா வீட்லயும் தான் தனியா வராவ்ளோ?
ஆமா ஆமா,
அழகா அவிலையும் கூட்டிட்டு வந்திருக்கலாமே.
அவி வீட்டுக்காரையிலும் வரவளா, எங்க இடம் இருக்கும், அதனால அவி தனியா வந்துட்டு போட்டுன்னு விட்டாச்சு.
ஓ சரி சரி.
அக்கா, ரொம்ப மேக்கப் ஹெவி மேக்கப்பா போடாதீங்க, ஓரளவு கொஞ்சம் கம்மியா போடுங்க.
ஆ சரிம்மா, ரொம்பலாம் போடல. சிந்து.
ஆ என்னம்மா? என்ன?
பிள்ளை உறங்கி முழிச்சுட்டாட்டி, உன்னை தான் தேடி அழுதுட்டு இருக்கா. அவி அப்பாட்ட கொடுத்துருக்கேன்.
வச்சுக்கிட்டுமா, 2 நிமிஷம் தான் வந்துருவேன்.
ஆ சீக்கிரம் வா, எல்லாரும் ஒவ்வொருத்தையில வர ஆரம்பிச்சாச்சு பத்துக்க. மண்டபத்துக்கு போகணும் பத்தியா?
ஆ இப்போ வந்துறேம்மா.
ஆட்டு மக்களே வா, உங்க மாமியார் ஒண்ணு தேடினவ.
அவில வந்துட்டாவ்ளோ?
ஆ வந்துட்டாவ.
ஆ சரிம்மா.
சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன், சீக்கிரம் வா.
அக்கா நீங்க மேக்கப் போடுங்க.
ஆ ஒரு பக்கம் முடிச்சிட்டேன்னு ஒரு பக்கம் தான் டக்குன்னு போட்டேன்னு.
ஆ சரிக்கா, அழகா போட்டு விடுங்க.
ம் சரிம்மா. அனு.
ஆ நல்லா இருக்கிறீங்களா? வாங்க உட்காருங்க.
ஐயோ பரவாயில்லம்மா, நீ உட்காரு.
இல்ல உட்காருங்க. பாப்பா எங்க?
அவ வருவாமா, ஒவ்வொரு ஆளா தானே வர முடியும். பைக்ல வந்தோமா, அதனால அவ ரெண்டாவது கூட்டிட்டு வரதுக்காக அப்ப இப்ப தான் போயிருக்காவே என்னை கொண்டு விட்டுட்டு.
ஓ அப்படியா? இதுல உட்காருங்க உட்காருங்க.
ஆ சரிம்மா, நீயும் இரு.
ஆ சரி ஆண்டி.
பாப்பு குட்டி இப்ப என்ன படிக்கா?
அவ செகண்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டு இருக்கா. Janu, say hi to this party. Who is this ma? She is Sindhu aunty. Aunty? Yes, she is her husband mom. Oh, this is Albin mom. Yes ma, say hi. Eppapa, how many questions are you asking to me? First you should obey what I say to you, right? Okay. Hi grandma.
Hi மக்களே, நல்லா இருக்கிறியா?
Ah yes I'm doing good. How are you?
என்னம்மா கேக்கா?
நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேக்கா ஆண்டி.
அப்படியா? நான் நல்லா இருக்கேம்மா. நம்ம பேசுறது புரியும் பத்தியா தமிழ்ல?
ஆமா புரியும், ஆனா அவ தமிழ்ல பேசிக்கிட மாட்டா, இங்கிலீஷ்ல பதில் சொல்லுவா.
புரியாது செய்வலா? இவ்வளவு நாள் ஃபாரின்லயே இருந்திருக்கிறியா மாதிரி இந்த அளவு அவளுக்கு தமிழ் புரியதே பெரிய விஷயம்தான்.
ஆமா, இனி இங்க தானே இருக்கோம், இனி அப்படி இப்படி கத்துக்கிடுவா.
ஏம்மா ஃபாரின் போகலையோ?
இல்ல, நான் தான் ஒரு 2 மந்த் முன்னாடி வந்துட்டேன்ல.
ஆமா வந்துட்டான் தெரியும், ஏதோ லீவுக்கு வந்திருப்பான்னு நினைச்சேன். இனி போவான்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்ல இல்ல போகல, அங்க எல்லாமே ரிசைன் பண்ணி கொடுத்துட்டு வந்தாச்சு. அதே வொர்க் தான், அதே கம்பெனி நம்ம சென்னையில இருக்குதா. சரி இங்கேயே பாத்துக்கலாம், ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இருந்தா நல்லா இல்லல.
ஆ அதுவும் சரிதாம்மா.
மைனி,
ஆ வாங்க உட்காருங்க மைனி. சேலை எப்படி இருக்கு? நீங்க செலக்ட் பண்ணி தந்தது அண்ணி பொலியா இருக்கு. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்து. அப்படியா? உங்க சேலை அழகா இருக்கு. ஆ அப்படியா, thanks. Designer blouse அது கூட வந்துட்டு நான் தனியா தச்சுக்கிட்டேன் பாத்துடுங்க. இது இப்படி தனியா தைக்கணும்னா நிறைய ரூபா ஆகும்ல? சிந்து தான் சொல்லியிருக்கா. ஆமா கொஞ்சம் ரேட் தான், ஆனா போட்ட நல்லா இருக்கும்ல. 3500 ஆச்சு. அப்படியா? ஆனா நல்லா இருக்கு பாத்துடுங்க.
எனக்கும் ஆண்டி சாரி பிடிச்சிருக்கு, கலர் சூப்பரா இருக்கு.
ஆ நானும் சிந்துவும் மருமகனும் தான் போய் எடுத்தோம்.
ஓ ஓகே ஓகே.
மைனி உங்க பேத்திய போய் பாருங்க, உள்ளதா இருக்கா? முழிச்சுதான் இருக்காளோ? ஆமா ஆமா தூங்கி எந்திரிச்சிட்டா. மருமகன் தான் கையில வச்சிருந்தாங்க. ஆ அண்ணா போய் எடுக்கேன். துணி மாத்திட்டாளா? இப்பதான் மாத்தி விட்டுட்டு வந்தேன். போய் பாருங்க அந்த அழக. ஆ அண்ணா போறேன். சுரேஷ் எங்கம்மா?
இங்கதான் வெளிய எங்கேயாவது நிப்பாங்களா இருக்கும். நீ நம்ம எப்ப மண்டபத்துக்கு போறோம்? லேட் ஆயிட்டலா?
ஆமாம்மா நாங்கெல்லாம் கிளம்பியாச்சு. சிந்து தான் மேக்கப் போட்டுட்டு இருக்கா.
ஓகே ஓகே, அவ வரட்டும்.
வந்தோடனே கிளம்பிடலாம்.
ஆ சரி அண்ணி.
ஜானிக்குட்டி ஏதாவது சாப்பிடுறியா?
நோ ஆண்டி, இப்பதானே ஒரு இட்லி கொடுத்தேன், அப்புறமா சாப்பிட்டுக்கிடுவா.
ஆ சரிம்மா, ஏதாவது வேணா எடுத்து வச்சுக்க.
ஆ ஓகே அண்ணி.
அவ பரப்பிட்டாளான்னு பாத்துட்டு வரேன்.
கல்யாண பொண்ணு மாதிரி பரப்பிட்டு இருக்காங்க. சிம்பிளா பரப்பிட்டாதான் நீட்டா இருக்கும். அவங்கவங்க இஷ்டம், நம்ம என்ன சொல்ல. ஏய் சின்ன பொண்ணே, சொல்லு.
ஆ என்னக்கு?
சொல்லணும் தானே எங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சிருக்க. மாதிரி இப்படி பார்த்துட்டே நிக்க.
ஏக்க எனக்கு சொல்லதுக்கு ஒரு மாதிரி இருக்குங்க.
சொல்லுடி, அப்பதானே எல்லாருக்கும் தெரியும். இது எல்லாம் நம்ம குடும்பம் மாதிரி தானே, எல்லாருக்கும் தெரிஞ்சாதானே வாங்குவாவ.
அதுவும் சரிதாங்க. சரி சொல்லேன், ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு மக்களே, வேற ஒண்ணும் இல்ல.
என்ன வெக்க நம்ம பிள்ளைகிட்ட பேச? சொல்லு சும்மா.
இந்த நான் புதுசா ஆன்லைன்ல இப்ப பிசினஸ் பண்ணலாம்னு ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். இப்போதைக்கு வீட்ல வச்சுதான் பண்ணியேன். நல்ல குவாலிட்டியான நைட்டில உங்களுக்காண்டி பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிருக்கேன். அதனாலதான் இப்ப ஒரு வாரமா வீடியோ ஒழுங்கா போட முடியல வந்துடுங்க.
ஆமா நல்லா இருக்கு, நானும் ரெண்டு எடுத்தேன். நானும் ஒரு ரெண்டு நைட்டி எடுத்தேன். தோச்சும் பார்த்தாச்சு போட்டுட்டு. அது ஒரு சாயம் ஒண்ணும் போகல, அழகு போல இருக்கு. சந்தியாலும் சர்மியும் கூட எடுத்திருக்காவமா?
ஆமா எல்லாரும் எடுத்திருக்காவ. நீங்களும் கொஞ்சம் வாங்கி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. நான் வாட்ஸ்அப் லிங்க் வந்து கீழே குடுக்கேன், அதை கிளிக் பண்ணி கேட்டலாக் பாருங்க. நிறைய மாடல் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு ஷேர் பண்ணுங்க. அதோட ரேட் அதுல போட்டிருப்பேன், வாங்குங்க சரியா? ரேட் எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ அவ்வளவு கம்மியா தான் போட்டிருக்கேன். நல்ல குவாலிட்டியான துணி உங்களுக்காண்டி பார்த்து பார்த்து ஒவ்வொரு கடை கடையா அலைஞ்சு எடுத்துருக்கு பாத்துடுங்க. இவ்வளவு குறைஞ்ச விலைக்கெல்லாம் வெளியே கிடைக்கவே செய்யாது மக்களே, அதனால வாங்கிடுங்க சரியா?
கொஞ்சம் சின்ன பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கம்மா, இப்பதான் புதுசா பிசினஸ் தொடங்கியிருக்கா. ஆமாமா, எல்லாரும் வாங்குங்கன்னு.
சரி மக்களே, பாய். தொடர்ந்து வீடியோ வரோன்னு அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஆமாமா, பாய்.